விமர்சனம் செய்வதற்கு, விமர்சனம் என்று கூட சொல்லக்கூடாது, மதிப்புரை செய்வதற்கு எனக்கு நல்ல வாய்ப்பினை தந்த நல்ல உள்ளங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். பொதுவாக கவிஞர்களுக்கு கவிதைக்கு பொய் அழகு என்று சொல்வார்கள். ஏனென்றால் இல்லாததை இருப்பதாக வர்ணித்து எழுதுவார்கள். அது ஒரு ரகம். இன்னும் சில பேர் என்ன எழுதுகின்றோம் எழுது என்று தெரியாமலேயே ஒரு பெரிய வாக்கியத்தை நாளாக எட்டாக மடித்து அதனை கவிதை என்று வடித்து நம்மை படித்து விடுவார்கள். அது அல்ல கவிதை. சமூக பிரச்சனையோடு எழுத வேண்டும். பாரதி எழுதினான் அல்லவா, வெள்ளையருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினான் பாரதி. வெள்ளை நீதிபதி பின்ஹே சொன்னான், வ உ சி பேச்சையும் பாரதியின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் கூட எழும் என்று சொன்னான். அவன்தான் கவிஞன். அந்த வகையிலே எனது அருமை அண்ணன் எங்க இருக்கிறார் அண்ணன்? எனது அருமை அண்ணன் இதய கீதம் அவர்கள் அற்புதமாக படைத்திருக்கின்றார்கள். முழு கவிதைகளையும் படித்தேன். ஏனென்றால் நான் பேச வந்தால் சிலர் முன்பு நான்கு பின்பு நான்கு இடையில் நான்கு என்று வாசிப்பார்கள். அப்படி அல்ல, முழு புத்தகத்தையும் படித்து பிழைகள் இருந்தால் அதனை சுழித்தும் விடுவேன். காலத்தின் அருமை கருதி. அங்க பாருங்க என்ன அழகா சொல்றாரு பாருங்க. முதல்ல இந்த பூமியை காப்போம். பூமிக்குள் யுத்தம் ஒன்று நடக்கிறது, புரியாமல் மக்கள் கூட்டம் கிடக்கிறது. இந்த அசோகர் நடத்தின போர், பானிபட்டு போர் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம். வெள்ளைக்காரன் கூட நடத்தின போரெல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம். இப்போது நடப்பது என்ன யுத்தம்? பிளாஸ்டிக் யுத்தம். சாதாரண டீ கடையில நம்ம வாங்கினா சுத்து கொடுக்குறாரு, அந்த பேப்பர் மக்கறதுக்கு நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் ஆகும்னு சொல்றான். இப்போதுதானே அந்த விழிப்புணர்வு நமக்கு வந்திருக்கின்றது. அதுதான் அது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நெகிழின்னு சொல்றாங்க. அது நான் சொல்ல, அது நெகிழி. அது காரண பேர் நெகிழி. எப்படி வேணாலும் நெகிழும். அப்படி நெகிழ்வதால் அது நெகிழி. அதுதான் சால பொருந்தும். அந்த பிளாஸ்டிக் யுத்தம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இப்போது நமக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. மஞ்ச பையன்னு சொல்றோம், எல்லாரும் சொல்றோம் இல்ல. நான் எல்லாம் சின்ன பையனா இருக்கும்போது பைய தூக்கிட்டு தான் போவோம் கடைக்கு. பிளாஸ்டிக் புழக்கத்துக்கே வரல. இப்ப பிளாஸ்டிக் வந்து மண்ணை பாழ் பண்ணுது. இந்த யுத்தம் தான் அந்த எழுத்தாளர் என்ற முறையிலே மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தருகின்ற அண்ணனை பாராட்டுகிறேன். பிளாஸ்டிக்கை முற்றிலுமா தவிர்த்து விட வேண்டும். அது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு பாருங்கள், படி நீ படி. படிக்கிறதுனால என்ன லாபம்? சாதி உணர்வை அது உடைக்கும், சமுதாய மேன்மையை அது கொடுக்கும். உண்மை.
சாதிய கொடுமை என்பது அன்பு நண்பர்களே, நூறு வருடங்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்போதுதான் கொடுமையாக இருக்கிறது. மூடி மறைக்கின்றோம் நாம், உண்மையை நாம் மூடி மறைக்கின்றோம். நான் படித்த போது பள்ளியிலே சாதி இல்லை. என் பக்கத்துல படிக்கிற மாணவன் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. இப்போது பாருங்கள், கயிறு கட்டிட்டு வர்றான், இந்த ஜாதி, அவன் அந்த ஜாதி. மாணவர்களிடம் துல்லியமாக புள்ளி விவரங்கள் இருக்கின்றன. புஸ்தகம் மட்டும் எடுத்துட்டு போறான்னா இல்ல அருவாள் எடுத்துட்டு போறான் வெட்டுறதுக்கு. எத்தனை பாரதி, எத்தனை பெரியார்கள் வந்து என்ன பயன்? சாதி என்னும் சாக்கடையில் அல்லவா நாம் இருக்கின்றோம். அதனை தகர்த்தெறிய வேண்டும். எப்படி சாத்தியமாகும்? கவிஞரேறு இவர் போன்ற பெருமக்கள் புத்தகம் எழுத வேண்டும், அதனை கருத்தூன்றி வாசிக்க வேண்டும். வாசித்தால் மட்டும் போதாது, அதனை மனத்தில் இருத்த வேண்டும். அப்போதுதான் அந்த சாதி ஒழியும். பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் ஒரு முறை கேட்டார் ஒரு நிருபர், ஐயா நீங்க ஒரு குறிப்பிட்ட என்று இப்படி கேள்வி ஆரம்பிக்கிறாரு. அண்ணாக்கு ரொம்ப சூட்சமம் இல்ல. உடனே அண்ணா சொன்னாரு, சாதி மதம் பேசுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் விஸ்வநாத ஐயர் மட்டுமல்ல, ஏகாம்பர முதலியார், ஆறுமுகம் பிள்ளை, சம்பந்தன் செட்டியார், இவர்கள் அனைவருமே நமக்கு தேவையற்றவர்கள் தான். அதனால்தான் அவரை பேரறிஞர் என்று கொண்டாடுகிறோம். இந்த சாதி சாக்கடையிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால் காதல் திருமணம் ஒன்றுதான் வழி. ஆனால் அதிலும் ஒரு கொடுமை இருக்கிறது. ஆணவ கொலைகள் என்று நடத்துகின்றார்களே, இந்த கொடுமையை என்னவென்று சொல்வது? வாசிக்க வேண்டும். கருத்தூன்று வாசித்தால்தான் சிந்தை தெளியும். அத்தகைய ஒரு நிலை வரும்போதுதான், மனம் தெளிந்தால்தான் சமுதாயம் தெளிவடையும். இல்லை என்றால் அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். முன்னாடிலாம் அந்த ஜாதி ஒரு வால் மாதிரி போட்டுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். கிருஷ்ணசாமி ஐயர், குப்புசாமி முதலியார், நடராஜ புள்ள, அவ்வளவுதான், ரத்தன செட்டியார். அதுக்கு வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஏதோ போட்டுக்கிட்டாங்க. ஆனா இப்ப பாருங்க, ஜாதியை ஒழிப்போம் என்று சொல்லி எத்தனை சாதி சங்கங்கள் வந்து விட்டன. இது மிகவும் வேதனையான ஒன்று. மாபெரும் தேச தலைவர்களை எல்லாம் கூட நாம் சாதி சங்கங்களிலே அடைத்து விட்டோம் அல்லவா? அந்த வேதனையை தீர்க்க வேண்டும் என்றால் இவர் போன்ற கவிஞர் பெருமக்கள் நூல் எழுத வேண்டும். அதனை நாம் அர்ப்பணிப்பு உணர்வோடு வாசிக்க வேண்டும். வாசித்தால் மட்டும் போதாது, செயல்படுத்த வேண்டும். அப்ளிகேஷன் ஆஃப் that. இந்த புத்தகத்தை நான் படித்து முடித்தேன் என்று சொன்னால் என்ன பொருள்? இதில் உள்ள ஆழ்ந்த கருத்துக்களை நான் உள்வாங்கிக் கொண்டேன் என்றால் தான் இந்த புத்தகத்தினை படித்ததன் பயனை நான் பெற்றேன் என்று பொருள். இல்லை என்றால் நாலு பக்கத்தினை வாசித்து விட்டு இங்கே சற்று பேசிவிட்டு சென்றேன் என்றால் அது வீண்.
அடுத்து கனவை கலைக்கும் கைபேசி. இது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு அண்ணா, ரொம்ப உணர்ந்து எழுதியிருக்காரு. பாலகர் நெஞ்சை கெடுத்து விடும், பருவ உள்ளத்தில் நஞ்சை விதைத்து விடும், உழைக்கும் எண்ணத்தை மாற்றிவிடும், ஊதாறு செயல்களுக்கு இழுத்து விடும். நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த சூதாட்ட ஆப்பை போட்டுறான், அது வருது, உங்க அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் கிரெடிட் பண்ணிட்டோம், பூந்து விளையாடுங்க, பத்தாயிரம் இருபதாயிரம் வருது, அதுக்கப்புறம் லட்சக்கணக்கில் போயிருது. எவ்வளவு பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு பாக்குறோம். கைபேசி இது என்ன பண்றது? இந்த தவறான இதுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. அவ்வளவு நம்ம தான் உஷாரா இருக்கணும். அதுக்காக கைபேசி இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் பேசுறது அண்ணா வீடியோ எடுக்கிறாரு, கைபேசி தப்புன்னு சொல்ல முடியுமா? நம்ம தான் தெளிவா இருக்கணும். அது ரொம்ப ஆதங்கத்தோட எழுதியிருக்காரு, உண்மை. அதன் பிறகு அன்பை பற்றி சொல்கின்றார். நல்லதை படைப்பதற்கு அன்பு வேண்டும், அறவழியில் செல்வதற்கு அன்பு வேண்டும், அன்புதான் உலக அரங்கிற்கு செல்லும் படிக்கட்டு, எல்லோரும் வாருங்கள் புது திட்டம். உண்மை, அன்புதான். அன்புடையார் எல்லாம் உடையார், அன்பிலார் என்னுடையரேனும் இலர். எது இருந்தாலும் அவன் யூஸ்லெஸ் ஃபெலோ தான். அந்த அன்புதான் வேண்டும். அன்பு என்று சொன்னால் வடலூர் வள்ளற்பெருமானை நினைக்க வேண்டும். ஏனென்றால் அனைவரும் மனிதாபமானம் பற்றி பேசும்போது மனிதாபிமானம் தாண்டி ஆன்ம நேயத்தை பற்றி பேசினார் வள்ளற்பெருமான். மனிதர்களை தாண்டி உயிருள்ள அனைத்துக்கும் ஆன்மநேயம் என்று சொன்னார் வள்ளற்பெருமான். அதுதான். நிறைவாக வேலையில் இல்லை பேதம், அற்புதமான கவிதை. இந்த கவிதையை நான் படித்து உண்மையிலே சிலிர்த்து போனேன். ஏனென்றால் வேலையில் இல்லை பேதம், போக வேண்டும் பல காதம், செய்யும் தொழிலை நீ நேசி, தொல்லை வரினும் அதை வாசி, செய்யும் தொழிலில் மேன்மை காத்து நிற்போம் அப்படிலாம் போட்டு சொல்றாரு. வேதம் என்பது வேலையில் இல்லை, வேகம் கூட்டும் முயற்சியே அதன் எல்லை. ஒரு உண்மையை சொல்லுகிறேன். எங்களுக்கு தெரிந்த ஒருவர் சமையல் கேட்டரிங்ல போயிருந்தார். அவருக்கு அவருக்கு என்ன வேலைன்னா தேங்காய் திருகிறது, காய்கறி அலம்பி நறுக்கிறது, அதான் வேலை. அந்த கேட்டரிங் கான்ட்ராக்டர் ஒரு பத்து வருஷம் போல வேலை செஞ்சார். டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி என்ன ஆனாரு, நல்லா தொழிலை கற்றுக்கிட்டாரு. அந்த கேட்டரிங் மேனேஜர் ஓனர் போகும்போது அவர் கூப்பிட்டு போவார் கல்யாணம் பண்றது பேசுறது. அதன் பிறகு கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு பிறகு அவர் சுயமாக தொழில் தொடங்கி பல பேருக்கு வேலை கொடுத்து ஒரு சாதாரண சமையல்காரர் ஏ டு இசட் என்று கேட்டரிங் கான்ட்ராக்டராக உயர்ந்தால் என்றால் தொழிலில் காட்டிய சிரத்தை, அர்ப்பணிப்பு உணர்வு. என்ன போய் தேங்காய் திருவி சொல்றீங்களே என்று அப்படி சொல்லல, எல்லாத்தையும் ஆர்வமா கத்து கத்துக்கிட்டாரு. அதுதான் வேலையில் இல்லை பேதம், எப்பணியாயினும் இஷ்டமுடன் செய்தால் நிச்சயம் மேன்மை அடையலாம். இப்படி அற்புதமான கவிதைகளை எல்லாம் எழுதியிருக்கின்றார்கள். மிக விரிவாக இதனை திறனாய்வு செய்ய வேண்டும். ஆனாலும் நமக்கு காலக்கெடு விடுத்து விட்ட காரணத்தினால் அற்புதமான நூல் அனைவரும் வாசித்து பயன்பெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டு அமைகின்றேன். வணக்கம்.
நன்றி ஐயா. யான் பெற்ற இன்பம் பெறுக வையகம் என்று சுருக்கம்.